அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். மே 1 ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வரக்கூடிய மே 7ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி இந்த மே இரண்டாவது வாரம் பகுதிகளில் வந்து தமிழகத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள், கர்நாடகா, கேரளா, தமிழகம், ஆந்திரா இந்த பகுதிகள், பாண்டிச்சேரி பகுதிகள் உட்பட இந்த தென்னிந்திய பகுதிகளில் நம்ம பார்த்துருப்போம். கடந்த 2 மாதமாக வெப்பநிலையின் தாக்கம், குறிப்பாக கடந்த ஒரு மாதமாக ஈரோடு மாவட்டமும் நாமக்கல் மாவட்டம், கரூர், பரமத்தி வேலூர் பகுதிகளிலும், அதே மாதிரி வேலூர் மாவட்டம், சென்னை இப்போல்லாம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைய வெப்பநிலை கடுமையான வெப்பநிலை நாளையும் நீடிக்கும். அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் வெப்பநிலை வெப்ப அலை வீசும். இதை கடந்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மழை பதிவாகுவதற்கான வெப்பசலன இடிமழை குறிப்பாக தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகாவை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள் பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவு பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை மே இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரம் இடைப்பட்ட நாட்களில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது இன்னும் உருவாகவில்லை, அதனால் அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது. அதனால் நம்மளுக்கு வெப்பசலன இடிமழை மே இரண்டாவது வாரம் முதல் தமிழகத்தில் தொடங்கியிருக்கிறது. அதற்கான வானிலை முன்னறிவிப்பு தான் நான் இதில் பதிவு செஞ்சு வச்சுருக்கேன். இதில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புள்ள அந்த மாவட்டங்கள் தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, கோவை, திருப்பூர், நாமக்கல், அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி நீலகிரி மாவட்டங்கள் பகுதிகளிலும், கோவை மாவட்டம் மேற்கு பகுதிகளில் வால்பாறை அந்த பகுதிகளிலும், தேனி மாவட்டம் மேற்கு, திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல், கொடைரோடு, வத்தலகுண்டு, அப்படியே பார்த்திங்கன்னா தேனி பெரியகுளம், அப்படியே மேற்கு தொடர்ச்சி சுருளி அருவி நீர்பிடிப்பு பகுதி, இந்த வைகை அணை நீர்பிடிப்பு பகுதிகள், மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகள், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மற்றும் கேரளா அந்த பகுதிகளில் நீங்களே பார்த்துருப்பீங்க. கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் நேற்று முன்தினம் நேற்றும் நல்ல மழை பதிவாயிருக்கு. ஒரு 2 சென்டிமீட்டர் என்ற அளவில் மழை பதிவாயிருக்கு. இந்த மழை வரக்கூடிய நாட்களில் வெப்ப அலை வீசினாலும் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் குளிர்விற்க வர இருக்கிறது. வெப்பசலன இடிமழை வரக்கூடிய நாட்களில் அடுத்த வாரம் முதல் படிப்படியாக திங்கட்கிழமை முதல் மழையின் தீவிரம் அதிகரிக்க தொடங்கும். நன்றி, வணக்கம்.